கருப்பசாமி. சரி. ம். சரிப்பா. சரி சரி. ம் ம் ம். சரி கருப்பசாமி. அப்படியா? நீ பார்த்து யாரை கூப்பிட சொல்லி கூப்பிடு கருப்பசாமி. ம் ம். ம் ம். பாதாணி கொடுப்பா.
கருப்பசாமி அப்படியா? சரி. குதிரை. சரி சரி சரி. வாக்கெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். கருப்பசாமி உத்தரவிட்டு ஒரு விஷயத்த சொல்றேன், தெளிவா கேட்டுக்கப்பா. கேக்குதா? சரி. கருப்பசாமி அப்படி இந்த அமாவாசையிலிருந்து சொன்னதா புரியுதா? இந்த அமாவாசையிலிருந்து மறு அமாவாசை வரைக்கும் கருப்பசாமி உத்தரவிடுறது இந்த ஆலயத்துக்கு என்னன்னா, கருப்பசாமி அடிய மக்கள் குறைய தீர்க்க ஓடி வர வதியில சரி அடி செய்வினை ஏவல் பிள்ளை சூனியத்திலையும் கருப்பசாமி மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரக்கூடிய குறையோட வரக்கூடிய அவர்களுக்கு கருப்பசாமி இந்த அமாவாசையிலிருந்து அடுத்த அமாவாசை வரைக்கும் என்ன உத்தரவு கொடுக்குறேன்னா, மாந்திரிக சம்பந்தப்பட்டு அது எப்பேற்பட்ட வினைகளா இருந்தாலும் கருப்பசாமி அந்த இடத்துல காணிக்கையாகப்பட்டது ஒரு ரூபாய் வாங்காம, சொன்னது புரியுதப்பா? காணிக்கையாகப்பட்டது ஒரு ரூபாய் வாங்காம கருப்பசாமி எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்கும் இந்த இடத்துல இந்த ஒரு மாத காலம் வரைக்கும் தீர்வு கொடுக்கணும்ப்பா. புரியுதா? இந்த பாலகங்கிட்ட மருளாடி வந்த பிறகு சொல்லிடு. சரியா? கருப்பசாமி உத்தரவுல எப்பேற்பட்ட மக்க குறை வந்தாலும் இந்த மாதத்திலிருந்து அடுத்த மாதம் வரைக்கும் காணிக்கை வாங்காம, புரியுதா? அடுத்த அடுத்த புற பூசைகள் எல்லாமே புரியுதா இலவசம்ன்ற வகையில புரியுதா மக்க குறையை தீர்க்கிறதுக்காக முடிச்சு கொடுத்துடுறது. அப்படி முடிச்சு கொடுத்த பிறகு மக்க குறை கருப்பசாமி தீர்த்த பிறகு அந்த மக்களை கருப்பசாமி அந்த காணிக்கைக்கு பதில் திருக்கோவிலுக்காக என்ன செய்யணுமோ அந்த வேண்டுதலை வச்சு செய்ய சொல்லுடாப்பா. சரியா? அது இந்த ஒரு மாத உத்தரவு. இந்த ஒரு மாத உத்தரவு. இந்த அமாவாசையிலிருந்து அடுத்து வர அமாவாசை வரைக்கும் மக்கள் குறைகளுக்காக சரிதா கருப்பசாமி உத்தரவிட்டு சொல்றது என்னன்னா, செய்வன மாந்திரிக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வரக்கூடிய மக்களுக்கு காணிக்கைன்றதை வாங்காம புரியுதா மக்கள் குறைக்கு என்ன பூஜை பண்ணுவீயோ இந்த பரிகார பூஜையில அதை இலவசமா பண்ணி கொடுக்கணும். புரியுதா? சரி சரிப்பா. கருப்பசாமி இதுக்கான நாள் எந்தெந்த நாள்ல இந்த பூசைகள் எடுத்து செய்ய சொல்றேன்னா, அமாவாசை, வாரத்துல ஒரு தினம் ஞாயிறு, பௌர்ணமி, அடுத்து வரக்கூடிய அமாவாசை. புரியுதா? அப்ப தேடி வரக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த விஷயத்தை எடுத்து தீர்வுன்றது கருப்பசாமி உத்தரவை எடுத்து செய்துப்போம்.
அப்படி கருப்பசாமி. சரி சரி. அது கை கால் முடக்கவாதமா இருந்தாலும் சரி கருப்பசாமி, மனநிலை பாதிக்கப்பட்டு போயிருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட மாந்திரிக கர்மங்களா இருந்தாலும் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்தை தட்டு தடுமாறாம எந்த ஒரு விதி முறைகளும் மாறாம சொன்ன வாக்கு பிரகாரம் சொன்ன நாள்ல இருந்து சரியா நடக்கணும். புரியுதா? இது கோவிலுக்கு திருக்கோவிலுக்கு கொடுக்கிற நான் முதல் உத்தரவு. ம் ம் கருப்பசாமி தனி கொடு. கருப்பசாமி, இந்த அமாவாசை இல்லாம அடுத்த அமாவாசை, புரியுதா? இந்த அமாவாசை இல்லாம அடுத்த அமாவாசை இந்த திருக்கோவில்ல மிகவும் விமர்சையா இருக்குண்டப்பா. புரியுதா? மிகவும் விமர்சையா இருக்கும். நூத்துக்கணக்கான பக்தர்கள் வந்து சேரும். நூத்துக்கணக்கான பக்தர்கள் வந்து சேரும். குறிப்பிட்டு 300ல இருந்து 500, சொன்ன புரியுதா? 300ல இருந்து 500 நபருக்கு மேல இந்த மாந்திரிக கட்டு விதிமுறைகள்ன்றது எடுக்கும். மாந்திரிக விதிமுறை கட்டுன்றது எடுக்கும். அடுத்த அமாவாசைக்கு அந்த இடத்துல மக்களுக்கும் கருப்பசாமி எனக்கும் ஒரு 4 கால் உயிர் ஜீவனாகப்பட்டது வந்து சேரும். அதுவும் பலி கொடுத்து ஆகாரத்தை கொடுத்துரு. சரியா? விளக்கம். கருப்பசாமி, அப்படி நான் வாக்கெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். சரி சரி. கருப்பசாமி, அப்படியாப்பா? அப்படியா? நீ பார்த்த யாரை கூப்பிட சொல்றியோ கூப்பிடுறேன் கருப்பசாமி. ஆமா. ம். அப்படியா கருப்பசாமி? சரி சரி கருப்பசாமி, அப்படி வாக்கெடுத்து ஆராய்ஞ்சு பார்த்ததுல சரி சரி சரி. அப்படி மனைவியாகப்பட்டது பிரிஞ்சு போயிருக்கும். பிரிஞ்சு போனது ஒண்ணு சேர்த்து கொடுப்போம். கனி வச்சது யாருப்பா? கருப்பசாமி, மனைவின்றது பிரிஞ்சு போயிருக்கும். மனைவியை ஒண்ணு சேர்த்து கொடுக்கணும் கருப்பசாமி. குடும்பத்தை சிறு செழிப்பமா வாழ வச்சு கொடுக்கணும் கேட்பாங்க கருப்பசாமி. அப்படியாப்பா? சரி சரி கருப்பசாமி. ம். கருப்பசாமி கருப்பசாமி முன்னாடி கருப்பசாமி காலில் வந்து எழுந்து வாப்பா.
அப்படி இந்த சங்கிலி கருப்பசாமி. சரி. ம் ம் சரி. அப்படி 18ஆம் படி கருப்பசாமி எடுத்தாராஞ்சு. சரி ம் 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 அப்படி அந்த பன்றி மடசாமி. ம் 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 சரி கருப்பசாமி. ம் கருப்பசாமி, உன் இல்லடத்தை ஆராய்ஞ்சு பார்த்தேன், உன் மனையை ஆராய்ஞ்சு பார்த்தேன் கருப்பசாமி. எடுத்த காரியங்கள் எல்லாம் எல்லாம் முடக்கத்துல வந்து நிக்குது கருப்பசாமி. எடுத்த காரியங்கள் எல்லாம் முடக்கத்துல நிக்குது கருப்பசாமி. குடும்பத்துல நிம்மதின்றது கிடையாது கருப்பசாமி. என் மனைவியாக்கப்பட்டதும் என் குடும்பம் பண்றது சேரும் சாதாரண சேதாரமாயி நிக்குது கருப்பசாமி. எங்க போகாத ஆலையும் கிடையாது, வராத ஆலையும் கிடையாது. நான் எந்த ஒரு தவறு செய்ததும் கருப்பசாமி என்ன மன்னிச்சு அருள்பாலிக்கணும் கருப்பசாமி. நினைக்கக்கூடிய காரியத்தை எனக்கு ஜெயமாக்கி கொடுத்து கருப்பசாமி. எண்ணி 7 வருட காலமாவே அடி மேல அடி, சறுக்கு மேல சறுக்கு போயிட்டு இருக்கு கருப்பசாமி. மன நிம்மதி இல்ல, மன குழப்பம் இல்ல, மன கலக்கத்தோடயே வந்து நிக்கிறேன் கருப்பசாமி. அப்படி இல்லடத்துல இருக்கக்கூடிய தெய்வத்தையும் எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும் போது கருப்பசாமி, அப்படி இல்லடத்துல இருக்கக்கூடிய தெய்வமாகப்பட்டது விலகி போய் நிக்குது கருப்பசாமி. இது மந்திரத்தால ஏற்பட்ட சூழ்நிலையா கருப்பசாமி, கிரக சூழ்நிலையா, இல்ல மனுஷால் சதியான்றது தெரியாம வந்து நிக்கிறேன். அதுதானப்பா கருப்பசாமி. திருப்பி காலில் வந்து இருந்துவா, 3 வாட்டி காலில் வந்து இருந்துவா. கருப்பசாமி. சரி. ம் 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 சரி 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 கருப்பசாமி. அப்படியா? ம் கருப்பசாமி, அப்படி எடுத்து ஆராய்ஞ்சு பார்க்கும்போது இருவரையும் ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்டா சந்தோஷம் மடப்ப. அவளோட உருவப்படம் கிடைக்குமா கருப்பசாமி? அவளை எண்ணி இப்ப வர அமாவாசைக்குள்ள, புரியுதா? எண்ணி வர அமாவாசைக்குள்ள பேச வச்சு பழக வச்சு கொடுத்துட்றேன், புரியுதா? இருக்கிற கோபத்தை தனியை வச்சு கொடுத்துட்றேன். அதுக்கு மேற்பட்டு வர பௌர்ணமிக்குள்ள, புரியுதா? எண்ணி 60 நாளுக்குள்ள, சொன்னது புரியுதா கருப்பசாமி? எண்ணி 60 நாளுக்குள்ள அந்த இல்லடத்துலயே எடுத்து வந்து சேர்த்து கொடுத்துட்றேன். அப்படி கருப்பசாமி ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து கொடுத்துட்டேன்னா கருப்பசாமிக்கு என்னடா பண்ணி தரேன்? என்ன பண்ணி தரேன்
சாமி கேட்குறது சாமி.
கருப்பசாமி? எனக்கு ஒரு உயிர் பலின்றதை கொடுத்துட்றியா? உயிர் பலி கொடுத்துட்டு கருப்பசாமி நான் சேர்த்து கொடுத்த பிறகு ஒரு விஷயத்தை கேட்பேன், அதுவும் எனக்கு பூர்த்தி பண்ணி கொடுத்துடணும், சரியா? இன்னொரு கனி கொடுப்பேன். இந்த கனி வர அமாவாசைக்குள்ள பழக்கத்தை உண்டாக்கி கொடுத்துருவேன், சரியா? இந்த கனி எடுத்து பயன்படுத்திக்க. இந்த கனி எடுத்து கருப்பசாமி 21 நாள், 21 நாள் படுக்கையில எடுத்து வச்சு 22வது நாள் எடுத்து 4 திசையில உடைச்சு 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 4 திசையில எடுத்து உடைச்சு போடு. உடைச்சு போட்டுட்டு அடுத்த அமாவாசைக்கு வந்து பாரு. அடுத்த பௌர்ணமிக்குள்ள நீ கேட்ட காரியத்தை கோரிக்கையை கருப்பசாமி தக்கு தடை இல்லாம, புரியுதா? தக்கு தடை இல்லாம கருப்பசாமி உத்தரவிட்டு முடிச்சு தரேன்டப்பா. வேற எதனா கேட்கணுமா?
சாமி, இப்ப வந்து காசு ஏமாத்திட்டு போயிட்டார் சாமி. அவர் நிறைய பேர் ஏமாத்தினாங்க. இப்ப அவங்க தான் என்ன டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சாமி.
கருப்பசாமி, முதல்ல உனக்கு இந்த உத்தரவு பிரகாரம் உனக்கு முடிச்சு தரேன், புரியுதா? இந்த உத்தரவு முடிச்சு கொடுத்த பிறகு அடுத்த உத்தரவு உனக்கு அடுத்த அமாவாசையில உனக்கு கோரிக்கை என்ன எடுத்து பார்த்து அதுக்கான விதிமுறை எடுத்து பார்த்து கருப்பசாமி சொல்லி கொடுக்குறேன்டாப்பா. கருப்பசாமி முடிச்சு கொடுக்குறேன். முக்கால சத்தியம் மாறாதப்பா. கருப்பசாமி
சாமி
சரி
மனைவி வீட்டை
சரி சரிப்பா. கருப்பசாமி அப்படி வாக்கெடுத்து எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்ததுல ம் ம் சரி கருப்பசாமி, சரி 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 கருப்பசாமி, ஏவல் பிரச்சனையில உருவம் பண்றது பயமுறுத்திக்கிட்டு அச்சுறுத்தல்ன்றது ஏற்பட்டு வந்திருக்கணும். யாரடாப்பா அது?
யாரு?
ஏவல் பிரச்சனையில உருவம் பண்றது பயமுறுத்தி அச்சுறுத்தல்ல பயந்து ஓடி வந்திருக்கணும். உருவம்ன்றது தென்படும்.
ரெண்டு பேர் வராங்க.
ஒரு பெண்ணாகப்பட்ட வந்திருக்கும்.
தென்னா.
கருப்பசாமி அப்படியே கருப்பசாமி சரி சரி முன்னாடி கருப்பசாமி காலில் விழுந்து இருந்தோம். முன்னாடி அங்க போயிட்டு கருப்பசாமி காலில் விழுந்து இருந்தோம். அப்படியே கருப்பசாமி சரி. ம் கருப்பசாமி அது மனையில் எடுத்து மனையை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்து உள்ளடத்தை எடுத்து ஆராய்ஞ்சு பார்த்தேன். கருப்பசாமி இதுல ஏற்பட்ட வினையாகப்பட்டது, இதுல ஏற்பட்ட சூழ்ச்சியாகப்பட்டது கருப்பசாமி. இது 7 வருட காலத்துக்கு மேல வந்து நிற்குதுப்பா. 7 வருட காலத்துக்கு மேல வந்து நிக்குது. இது வந்து ஆதியிலன்னு சொல்லக்கூடிய வகையில மாந்திரிகம்ன்றது செய்து வச்சு இருக்கிறதுனால உயிர்ன்றது தப்பி வரதே பெரிய விஷயமா அந்த இடத்துல போராட்டமா போயிட்டு இருக்கு கருப்பசாமி. அப்படி அந்த போராட்டத்துல இருந்து நான் மீண்டும் ஓடி கருப்பசாமி உன் ஆலயத்துக்கு தேடி வந்திருந்தாலும் கருப்பசாமி நீயாகப்பட்டது நீ எடுத்து கொடுத்து நீ வாழ்க்கை பிச்சைன்றது எனக்கு எடுத்து கொடுத்து அந்த மாந்திரிக பிரச்சனையாகப்பட்டது எனக்கு வந்து ஏது செய்யறது என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி, புரியுதா? ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி கருப்பசாமி எனக்கு தோண்டிட்டு இருக்கு. கருப்பசாமி என்னால ஒரு வாய் அன்னமும் நிம்மதியா உண்ண முடியல, படுக்கறையிலும் நிம்மதியான தூக்கமும் இல்லாம நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான் கருப்பசாமி. அப்படி இருக்கக்கூடிய வகையில அந்த ஏவலாகப்பட்டது உருவமும் இல்லாம உருவத்தோட ஒரு புகை உருவத்தோட கருப்பசாமி அது இல்லடத்தையே சுத்தி சுத்தி உலா வந்துட்டு இருக்கு கருப்பசாமி. அது எந்ததா எடுத்து பார்த்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு போனாலும் நாளைக்கு நாளைக்கு பிரச்சனைகள் அதிகமா உண்டாயிட்டே இருக்க தவிர கருப்பசாமி அந்த பிரச்சனைகள் எடுத்து குறைஞ்ச பாடு இல்லை கருப்பசாமி. அப்படி அந்த பிரச்சனையை எனக்கு முறியடிச்சு கொடுக்கணும் கருப்பசாமி. அந்த ஏவல்ன்றதை என்னை ஓட்டி கொடுத்து அது என் கண்ணுக்கும் தென்படாம, அந்த கண்ணுக்கும் தென்படாம என் உடலுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம கருப்பசாமி அந்த இடத்துல நிவர்த்தி செய்து கொடுக்கணும்னு வந்து கேட்கிறடாப்பா. கண்ணுக்கு தெரியுதாடாப்பா? கண்ணுக்கு ஒருக்கும் தெரியுதா?
சவுண்ட் இப்ப கேக்குது, கண்ணுக்கு தெரியுது.
அந்த உடம்புல கழிச்சு.
கருப்பசாமி இந்த கனியை 21 சுத்து சுத்தி உடைச்சு போட்டு வடம்பா.